பன்முக பாவலர் சுரதா. வருவார் போவார் உலகினிலே, வந்தார் எல்லாம் நிலைப்பதில்லை. தருவார் கவிதை படைப்பெல்லாம் தரமாய் இங்கு இருப்பதில்லை. உருவாய் மண்ணில் பிறந்திட்டார் உவமைக் கவிஞர் ஒருவர்தான். உருவாய் மண்ணில் பிறந்திட்டார் உவமைக் கவிஞர் ஒருவன்தான். திருவாய் மலர்ந்து மணம் வீசி திசைகள் தோறும் இவர் பேச்சு.
வெளிச்சம் முதல்ல வெளிச்சம் வைங்க. ஓ, வீடியோவா?
மாவின் சுவை போல் பாத்தந்து மக்கள் மனதில் நிலைத்திருக்கும் ஆவி எல்லாம் தமிழுக்கே அள்ளித்தந்த புதுவை மண்ணின் பாவின் வேந்தன் தாசனிவர் பழையனூரின் பாவலராம்.
நீங்க இதுலயும் வெளிச்சம்.
சாவின் முத்த தொகுப்பினாலே சாகா தமிழில் இடம் பிடித்தார். சாவின் முத்தம் தொகுப்பினாலே சாகா தமிழில் இடம் பிடித்தார். எல்லோர் போலும் இவர் கவிதை என்றும் எழுதும் உவமை அல்ல, வல்லார் சொல்லும் கற்பனையை வாரி தின்னும் கவிதை நயம். இல்லை இன்று இவர் போலே இனிய உவமை தருவதற்கு, இல்லை இன்று இவர் போலே இனிய உவமை தருவதற்கு கள்ள வேண்டும் இவர் படைப்பை, கள்ள வேண்டும் இவர் படைப்பை கவிஞர் ஆகும் எல்லோரும். ஒன்றாய் இரண்டாய் இவர் திறமை உரைத்தால் நீளும் பட்டியலே. நன்றாய் கவிதை எழுதிடுவார், நயமாய் கதைகள் புனைந்திடுவார். கண்ணல் போன்ற திரைப்பாடல் கருத்தாய் தந்த திரைக்கவிஞர்.
சாமி.
சொன்னால் வியப்பீர் தமிழகத்தில் சுரதா தனித்த திறமையாளர். பாடிச் சென்ற பாட்டெல்லாம் பாரில் நிலைத்த பாடலாகும்.
நிகழ்ச்சிக்கு பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா அமுதும் தேனும் எதற்கென்று தேடினாலும் கிடைத்திடாத திரையில் ஓடும் பாடல்களும் நாடி வந்து நம் செவியில் நாளும் இனிமை கூட்டிடுது.
சிறப்பாக இவர் வந்து இவர் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
இனிக்கும் இனிய கவிதைகளை இயல்பாய் தோன்றும் உவமைகளில் கனியில் கலந்த சுவை போலே கன்னி தமிழில் சிறப்புடனே தனித்த நடையில் திறம்படவே தந்து சென்ற சுரதாவை புனிதமான தமிழினம்தான் புவியில் என்றும் மறந்திடுமோ?
ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் கொஞ்சம் அவர் பேசுவார். அவர் பேசின பிறகு
நன்றி.